கமல
கமல மலர் மீது
உபய
ஒரு
கமல மலர் மீது குழந்தையாய் அவதரித்தேன். உமையவள் எடு தனக்கே, உமையவள் எடு தனக்கே ஒரு முகமாய் திகைத்தேன். கமல மலர் மீது குழந்தையாய் அவதரித்தேன். உமையவள் எடு தனக்கே, உமையவள் எடு தனக்கே ஒரு முகமாய் திகழ்த்தேன்.
அமரர்கள் துயர் தீர்த்து
ஆறுமுகல்
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதம்.
ஊர்வேதனை கொண்டு சூரனை வதம் செய்து அழகன் முருகன் என்று ஆறுமுகமானே.
தத்தி தருகிற தத்தி தருகிற தத்தி தருகிற முருகா முருகா முருகா. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமல்லவா.
ஊர்வேதனை கொண்டு சூரனை வதம் செய்து அழகன் முருகன் என்று ஆறுமுகமானே.
சுத்தப்படு.
திருப்பரங்குன்றத்திலே தெய்வானையை மணத்தேன்.
திருப்பரங்குன்றத்தில் தெய்வனையை மணந்தே.
திருப்பரங்குன்றத்திலே தெய்வானையை மணத்தேன். செய்திட்ட மாதவத்தால், செய்திட்ட மாதவத்தால் வள்ளியை கரம் பிடித்தேன்.
தனன்ன
நீலமயிலேறும் வேலனவன் என்று நீலகண்டன் மகனாக நான் என்று
தான நான தன்ன நான தான நான தன்ன நான
நீலமயிலேறும் வேலனவன் என்று நீலகண்டன் மகனாக நான் என்று அமரர்கள் துயர் தீர்த்து
அவதரித்த அவதரித்த வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு.
நாமோ ஈசனின் நெற்றிக்கண்ணில் தீப்பொறியாக கமலத்தில் ஆறு கமலத்தின் மீது ஆறு குழந்தையாக தவழ்ந்தோம். கார்த்திகை பெண்கள் எடுத்து வந்ததால் எனக்கு கார்த்திகேயன் என்றும், சக்திக்கும் சிவனுக்கும் மகனாக அவதரித்ததால் சக்திவேலன், சண்முகன், சரவணன், குகன் இப்படி எல்லாம் பல நாமதேயங்களை கொண்டு சிங்கமுகன், தாரகாசூரன், பானுகோபன் இப்படிப்பட்ட அசுரர்களெல்லாம் அழித்து தேவர்களை காத்து எந்த விதமான குறையில்லாமல் வள்ளி தெய்வானையோடு எந்த விதமான குறையில்லாமல் வாழ்ந்து வருகின்றோம். இருந்த போதிலும் என்னுடைய மனைவி, அன்பு மனைவி, ஆசை மனைவி வள்ளி தெய்வானை பார்க்க வேண்டும். வள்ளி தெய்வா
சுவாமி அடடே
சுவாமி, சுவாமி, உங்களை பார்க்கின்ற பொழுது என்னுடைய மனைவி எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படியே
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
முருகா
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது
எதிரொலிக்கும்
திருச்செந்தூரிலே
வேலாடும் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி மலை மீது
பயணியிலே இருக்கும் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
தெய்வா வள்ளி
சுவாமி,
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்,
பழமுதிர்
பழமுதிர் சோலையிலே உதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே கந்த
கோட்டை உண்டு, சிங்கார மயிலான தோட்டம் உண்டு.
முருகா முருகா முருகா,
தெய்வா வள்ளி
சண்முகா வேலவா.
சுவாமி, சிறப்புடனே கந்த
கோட்டை உண்டு, சிங்கார மயிலான தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை.
உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சுவாமி, உங்கள் அன்பு மனைவி ஆசை மனைவி வள்ளியை வாழ்த்துங்கள் சுவாமி.
வள்ளி தெய்வா வாழ்கே வாழ்கே வள்ளி தெய்வா. நீங்கள் இருவரும் இன்று போல் இன்னும் சுகமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
தங்களை ஏன் அழைத்தேன், எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்கு சுவாமி?
பூலோகத்திலே உன்னுடைய பக்தர்கள் கொடும் செயல் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் அவர்களுக்கு சென்று அவருடைய குறையை தீர்க்க வேண்டும். குறை தீர்த்த குமரனாக சென்று வர வேண்டும்.
அப்படியா?
அப்படியாகட்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
முருகா கந்தா கடம்பா.
காவடியா காவடி கந்த வேலன் காவடி, ஐயா காவடியா காவடி கந்தவேலன் காவடி, பாலாடே காவடி புஷ்பத்தாடே காவடி, பழனிமலை காவடி ஆண்டி அவன்.
முருகா சண்முகா வேலவா குகா உனையே தேடி ஓடோடி வந்திருக்கின்றமே முருகா. முருகா சுடராக வந்த வேல் முருகா, கோடும் சூரனை போரிலே
சூரனை போரிலே வென்ற வேல் முருகா. ரோகரா.
கொடு தூரனை போரினில் வென்ற வேல் முருகா.
சுடராக வந்த வேல் முருகா, கோடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா.
வந்த வேல் முருகா, கோடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா.
கனிக்காக மனம்
கணிக்காத மனம் கொண்ட முருகா,
கனிக்காக மனம் வந்த முருகா.
கணிக்காத மனம் கொண்ட முருகா,
கனிக்காக மனம் நொந்த முருகா, கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா.
அந்த வேல் முருகா,
அழகன்
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அருளன்றி உலகினில் பொருளேது முருகா.
இந்த சொல்லுக்கு முருகா பொருளேது முருகா,
அழகென்ற சொல்லுக்கு
இந்த சொல்லுக்கு முருகா முருகா முருகா. அரோகரா.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உனை
வேல் முருகா, அண்டியோர் வாழ்க்கையில் இல்லையே முருகா.
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உனை அண்டினோர் வாழ்வினில் இன்பமே முருகா.
முருகா,
ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உனை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா.
உன்னை அண்டியோர் வாழ்க்கையில் இன்பமே முருகா.
கீழே வாடிங்க.
பழனி அப்பனே
அப்பனே முருகா,
பழம் நீ அப்பனே
ரோகரா.
பழனி அப்பனே முருகா, ஞான பழம் உன்னை அல்லாது
அப்பனே முருகா, அப்பனே முருகா, இந்த சொல்லுக்கு முருகா
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தான் அருளன்றி உலகினில் பொருளேது முருகா.
பொருளேது முருகா,
அழகென்ற சொல்லு
என்ற சொல்லுக்கு முருகா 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 முருகா.
குன்றாரம் குடி கொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா.
அல்லவோ முருகா,
குன்றோர குடிகொண்ட முருகா, மக்கள் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா.
அல்லவோ முருகா,
குன்றாரம் குடி கொண்ட முருகா, பக்தர் குறை தீர்க்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. சக்தி உமை பாலகனே முருகா,
சக்தி உமை பாலகனே முருகா.
பாலனே
சக்தி உமை பாலகனே முருகா, சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, அருளன்றி உலகினில் பொருள் ஏது முருகா.
முருகா கந்தா கடம்பா வேலா
கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, ஆறுமுகா, புகா, எத்தனையோ நாமங்கள். அப்படி இருக்கும்போது சுவாமி இறைவா, பழமுதி சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி.
பார்த்தவன் வந்தான் அடி.
பழமுதி சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. அவன் அழகு திருமுகத்தை இழையும் நகை எடுத்து ஆரம்ப சொன்னானடி தோழி, ஆரம்ப சொன்னானடி தோழி, சொன்னானடி.
வெற்றிவேல் முருகனுக்கு
கண்ணி விழி வேலன் கந்தவடி வேலன்
கற்பூரம் கற்பூரம் சிக்கல் போட சொல்லுங்க.
கண்ணி விழி வேலன் கந்தவடி வேலன் சொன்ன கதை தானடி தோழி, தஞ்சம் புகுந்தேனடி தோழி, தஞ்சம் புகுந்தேனடி. ஆறுமுகவேலன் ஆசை மனதோடு ஏறுமயிலாக மாறி வருவேனோ.
ஆசை முகத்தோடு ஏறுமையில் ஏறும்.
ஆறுமுகவேலன் ஆசை மனதோடு ஏறுமயிலாக மாறி வருவேனோ. அன்ன இடையும் சின்ன இடையும் என்ன உறவில் என்ன சுகமோ, நெருங்கி நெருங்கி பழகி பழகி பழமுதி தோலையிலே
தோழி பார்த்தவன் வந்தானடி.
முருகா சண்முகா வேலவா குகா சண்முகா, உன்னையே தேடி ஓடோடி வந்திருக்கின்றோமே சுவாமி. சுவாமி, எதற்காக உங்களை நாடி வந்திருக்கின்றோம் தெரியுமா?
எதற்காக?
ஏழை கொடுத்த சாபத்தால் எங்கள் குடும்பமே சின்ன பின்னமாக மாறிவிட்டது சுவாமி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாட்டையே ஒரு படுபாவி கைப்பற்றி விட்டான் சுவாமி. அதனால் அந்த படுபாவியை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் சுவாமி. சூரபதுமன், சிங்கமுகன், பானுகோபன், பதுமுகோபன் இவர்கள் எல்லாம் கொன்றீர்களே, அதை போல அந்த படுபாவை நீங்கள் தான் கொன்று எங்கள் நாட்டையே காப்பாற்ற வேண்டும் சுவாமி.
உண்மைதான். பக்தர்களே, இந்த கந்தன், ஆறுமுகன், சரவணன், குகன் இதை கண்டுவிட்டீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
சூரியனை கண்ட பணிபோல் உங்களுடைய துன்பமெல்லாம் விலகிவிடும். சென்று வாருங்கள்.
ஆகட்டும் சுவாமி.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அரோகரா. போட போட சரியா சரியா போட சரியா.
வள்ளி, வள்ளி தெய்வா, நீங்கள் இருவரும் சென்று
ஆளுங்க இரு. வாப்பா வாப்பா வா ராஜா.
டேய், என்னடா
இன்று என்ன நாள்?
உனக்கு முடி வெட்டுறேன்
டேய், முடி வெட்ட நாளா?
மடையனே, முடி சுட்டு விழா நடக்க போகிறது. சொல்றியோ? சொல்றோம்.
சொல்றேன் இருடா.
ம்
இதே மாதிரி தான் கத்திங்க வந்தானா ஐசி வரல.
யாரா?
ஐசு ஐசு வெட்டலையா?
ஆ மேலூர் ஆனந்தம்
யாரம்மா? மடையனே, என்ன ஆனவன் உனக்கு?
இதை வேற வச்சு போட்டு எதுவுமே பேச முடியல.
ஆகவே இப்போது முடிச்சுட்டு வேலை நடக்க
போகிறது. எங்கே சிம்மாசனம் எனக்கு?
சிம்மாசனம் தராங்க. நாலு குடிச்சிட்டா
ஏன் நாள் குச்சாச்சு? ஏன் உனக்கு தெரியாதா?
என்ன நாள் ஓட்டுவா.
வெள்ளிக்கிழமை. ஏண்டா
கூட ஒரு ஆளுக்கிறன்னு என்ன கேட்கணும், பட்டாலும் கொடுத்து போடுவேன்.
ஏய், என்ன சொல்ற?
வெள்ளிக்கிழமை ஒரு நாளாது
வெள்ளிக்கிழமை நல்ல நாள்ரா?
வெள்ளியோ கொல்லியோன்னு வாங்கடா பாவிய.
வெள்ளிக்கிழமை தேவையில்லை.
வானா
சரி, சனிக்கிழமை.
என்னதா என்னதா சனி போனோம் துணை தேடும்,
சனிக்கிழமை ஆமாடா. டேய். சரி, ஞாயிற்றுக்கிழமை.
நாய் படாத பாடு,
என்னடா எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறாமா? சரி, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சரி புதன்கிழமை,
தீ பட்ட நாள், செவ்வாவோ அவ்வாவோ ஒண்ணுவாங்க. புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராதுடா.
வியாழக்கிழமை.
விசாயமோ கஷாயமோ.
டேய், எந்த நாள தான் எனக்கு மணி முடி சுட்டுத்த?
ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வந்துருச்சு,
எப்படிடா வாரத்தில் இப்ப ஏழு நாட்கள் தானே?
மறாவது வாரத்துல வெள்ளிக்கிழமை வராது.
டேய் மாட்டேங்கிறேன்.
நீ பயப்படாதீங்க. இந்த நாட்டை அடையணும்னு எம்மா கஷ்டப்பட்டீங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டேனே.
எத்தனை பேர் தாலி அறுத்திருப்பீங்க, எத்தனை வைக்கா போற கழிச்சிருப்ப.
டேய், அமைதி. ஆகவே எனக்கு இப்பொழுது இந்த நாட்டை எனக்கு மணி முடி சுட்ட வேண்டும்.
நல்ல தேதி நான் குறிச்சு வச்சுக்கிறேன் உனக்கு.
நல்ல தேதி சொல்றா
நல்ல தேதி,
சொல்றா சொல்றா.
நல்ல தேதி, நல்ல தேதி, நல்ல தேதி.
சரி சரி.
என்ன தேதி தெரியுமா?
தேதி.
பதினைஞ்சாவது நாள், பதினைந்தாவது நாள் உன் உருவப்படத்தை உன் வீட்டுக்கு முன்பாக வைத்துவிட்டு உன் சொந்த பந்தங்கள் எல்லாம் உனக்காக பழத்தை படைப்பார்கள்.
டேய், வைத்து விட்டு